மார்கழி மாதம் இன்று 24வது நாள், 24வது திருப்பாவை பாசுரம். அன்றையும் உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச்சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி, கொன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்ற பகைகெடுக்கோ நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். வென்ற பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வான் என்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். பகவான் கண்ணபிரானுடைய பெருமைகளெல்லாம் பேசக்கூடியதாக இந்த பாடலை அமைத்திருக்கிறாள். அன்றியோலகமளந்தாய் அடி போற்றி. அன்று வாமனனாக வந்து மகாபலியிடத்திலே சென்று மூன்றடி நிலம் கேட்க அவன் வந்திருக்கிறவர் நாராயணன் என்று தெரிந்தும் கொடுக்கின்ற என்னுடைய கை மேலே, வாங்குகிற நாராயணனுடைய கை கீழே, கொடுக்கின்ற நான் தான் உயர்ந்தவன் என்ற செருக்கோடு தருகிறான். பகவான் அப்பொழுது மூன்றடி யாசகமாக பெற்று ஓரடியால் இந்த உலகத்தை அளந்தார். இன்னொரு அடியாலே வானுலகம் வரையில் அவருடைய பாதம் போது. இதான் ஓங்கி உலகளந்தவர். இந்த பெருமையை பாடுகிறாள். அன்று உலகமளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, வாரணம் பொருதமார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்பன எம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் பொருந்திய இலங்கேஸ்வரனாகிய ராவணனுடைய ஆற்றலை அழித்து அரக்கர் கூட்டத்தை அழித்து அன்று நல்லவர்களுக்கெல்லாம் வாழ்வு தந்த பெருமானே, உன் திருவடிகளுக்கு வணக்கம். போற்றி என்று சொன்னால் வணக்கம் என்று பொருள். பொன்றச்சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. சென்னஞ்சிறு பாலகனாக பாலகிருஷ்ணனாக ஆயர்பாடி வீதியிலே கண்ணன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற போது கம்சனால் அனுப்பப்பட்ட சகடாசுரன் என்பவன் ஒரு வண்டி வடிவத்தில் உருண்டோடி வருகிறான். கண்ணபிரான் தனது பிஞ்சிக்காலால் எட்டி ஒரு உதைவிட்டார். அந்த சகடாசுரன் அப்படியே மேகமண்டலம் வரையிலே மேலே சென்று கீழே விழுந்து அச்சுவேறு அணிவேறானான். அந்த சகடாசுரனை வெற்றி கண்ட திருவடிகளுக்கு வணக்கம். கன்று குணிலாயெறிந்தாய் கடல் போற்றி. கானகத்தில் சென்று மாடி மேய்க்கின்ற போது கன்றுகுட்டி வடிவத்தில் வந்திருக்கிறான் கம்சனால் அனுப்பப்பட்ட ஒரு அரக்கன். இதை உணர்ந்து கொண்ட பகவானான கண்ணன் அந்த கன்றுகுட்டனுடைய கால்களை பிடித்து அப்படியே கரகரன்னு சுழற்றி அங்கிருக்கிற விளாமரத்து மேல அடித்தார். விளாம் பழங்களெல்லாம் உதிர்ந்து பிள்ளைகளுக்கு உணவானது. கன்றுகுட்டியா வந்த அரக்கன் மாண்டான். இந்த பெருமைகளை பேசுகிறாள் ஸ்ரீ ஆண்டாள். கானகத்திலே நின்று கன்று குட்டியை தூக்கி விளாமரத்தில் அடித்தாயே, அப்படிப்பட்ட பெருமானே உன்னுடைய திருவடிகளுக்கு வணக்கம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. கோவர்த்தனகிரி என்ற ஒரு மலை, அந்த மலைச்சாரலிலே ஆயர்பாடி மக்களெல்லாம் சென்று இந்திரனுக்கு விழா எடுப்பார்கள். இந்திரனுக்கு செய்கிற பூஜையை மாற்றுகிறார் இந்த கண்ணன். மழைக்கு உரியவன் இந்திரன், அவன்தான் மேகத்தை அனுப்பி மழையை உண்டாக்குகிறான் என்ற அபிப்பிராயத்திலே எல்லாரும் தேவேந்திரனுக்கு விழா எடுத்தார்கள். பகவான் கண்ணனை மாற்றி இந்த கோவர்த்தனகிரி என்ற மலையையே பகவானாக பாவித்து நாராயணனுக்கு அந்த படையலை மாற்றுறார்.
அதனால ஆத்திரங்கொண்ட இந்திரன் சப்த மேகங்களையும் திரட்டி பெரிய பேய் மழை கொட்டுகிறது, பெருங்காற்று வீசுகிறது. அந்த நேரத்திலே அந்த ஆயர்பாடி கோகுலத்து மக்களையும் கன்றுகளையும் பசுக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற கருணை உள்ளத்தோடு பகவான் அந்த கோவர்த்தனகிரி என்ற மலையை அப்படியே தூக்கி சுண்டு விரலால குடைபிடித்தார். கோபாலர்களை காப்பாற்றின அந்த செய்தியை இங்கே வைக்கின்றாள் ஸ்ரீ ஆண்டாள். கொன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்ற பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. வேல் என்று சொன்னாலே வெற்றிக்குரியது. இந்த வெற்றியை தருவது வேல், வெல்லுவது வேல். அது நீளமாயிருக்கும், அகன்று இருக்கும், கூர்மையா இருக்கும். முழுக்க முழுக்க ஞானத்தின் வடிவம். இதைத்தான் மணிவாசக பெருமான் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சொல்வார் திருவாசகத்திலே, சிவபுராணத்திலே. அதுபோல அந்த வேல் எந்த நேரமும் போர் என்று வந்தால் அந்த வேல் எடுத்துத்தான் வீரர்கள் போரிடுவார்கள். அப்படிப்பட்ட வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, அந்த வேலுக்கு எனது வணக்கம். என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். வேற எனக்கு சிந்தனை கிடையாது. உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆள் செய்வோம் என்றபடி எத்தனை பிறவி எடுத்தாலும் உனக்கு அடிமையாக உன்னை நினைந்து உன் புகழ் பாடி உனக்கு தொண்டு செய்கின்ற அந்த சேவகமே ஏத்தி பறை கொள்வான். அந்த எண்ணத்தோடு உன்னிடத்திலே நாங்கள் எல்லா வசதிகளையும் அருள் நலன்களை பெறுவோம் என்று யாம் வந்தோம். இவ்வாறாக உன் வீரச் செயல்களை புகழ்ந்து எங்கள் விருப்பத்தை பெற இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம். இறைவனே, எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று போற்றி போற்றி என்று இறைவனுடைய திருவடிகளுக்கு வணக்கத்தை சொல்லி, இறைவனுடைய குணங்களை போற்றி, இறைவனுடைய திருக்கரத்தில் இருக்கின்ற வேலை போற்றி, என்றென்றும் உமக்கு நாங்கள் அடிமையாக இருந்து தொண்டு செய்கின்ற அந்த சேவகத்தை எங்களுக்கு அருள வேண்டும், அனைத்து நலன்களை அருள வேண்டும் என்று இந்த பாடலிலே வேண்டுதல் வைக்கின்றாள் ஸ்ரீ ஆண்டாள்.